கன்னியாகுமரி மக்களவை தொகுதி விரைவில் பொதுத் தேர்தலை எதிர்கொள்ள உள்ள நிலையில் பல்வேறு பிரச்சினைகள் நீண்ட காலமாக நிறைவேற்றப்படாமல் உள்ளன. கன்னியாகுமரி தொகுதியின் தற்போதைய நிலவரம் குறித்து இன்றைய வேந்தர் தொகுதி சுற்றில் காணலாம்.
தமிழகத்தில் மற்ற பகுதிகளுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு இந்த தொகுதிக்கு உண்டு. சுவாமி விவேகானந்தரின் தடம் பதித்த பகுதி இங்கு உள்ளது. தமிழகத்திலேயே மிகவும் அதிகம் படித்தவர்கள் நிறைந்த பகுதியாகும். நாகர்கோவில் மக்களவைத் தொகுதி கன்னியாகுமரி தொகுதியாக மாற்றப்பட்டுள்ளது. இங்கு மாத்தூர் தொட்டிப்பாலம், திருவாங்கூர் சமஸ்தானத்தின் தலைநகராக திகழ்ந்த புகழ்பெற்ற பத்மநாபபுரம் அரண்மனை, திற்பரப்பு நீர்வீழ்ச்சி உள்ளிட்ட சுற்றுலா தலங்களும், சுசீந்திரம் தாணுமாலயன் கோவில், நாகராஜா கோவில், மண்டைக்காடு பகவதியம்மன் கோவில், கோட்டார் சவேரியர் ஆலயம், தக்கலை பீர் முகமது தர்கா உள்ளிட்ட வழிபாட்டு தலங்களும் உள்ளன. கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் கன்னியாகுமரி, நாகர்கோவில், பத்மநாபபுரம், குளச்சல், விளவங்கோடு, கிள்ளியூர் என 6 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதியில் 7,32,147 ஆண் வாக்காளர்கள், 7,14,806 பெண் வாக்காளர்கள், 148 இதர வாக்காளர்கள் என மொத்தம் 14,47,101 வாக்காளர்கள் உள்ளனர். சுதந்திரம் அடைந்த காலம் முதல் கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியே பெரும்பாலான தேர்தல்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த தொகுதியில் பாஜக மற்றும் தமாக 2 முறையும் சிபிஎம் 1 முறையும் வெற்றி பெற்றுள்ளன. 2014 நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பாஜகவைச் சேர்ந்த பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்று தற்போது மத்திய நிதி மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை இணை அமைச்சராகவும் உள்ளார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஹெச் வசந்தகுமார், அதிமுகவைச் சேர்ந்த ஜான் தங்கம், திமுகவைச் சேர்ந்த ராஜரத்தினம் உள்ளிட்டோர் தோல்வியடைந்தனர். தீர்வு காணப்படாத பிரச்சனைகளும் உள்ளன. அவற்றில் ஒரு சிலவற்றை காணலாம்.
இன்னைக்கு வந்து வெளிநாட்டினவரோ இல்லை இந்தியாவில் உள்ளவங்களோ வெகு லகுவாக வர வேண்டும் சொன்னால் இன்னைக்கு இங்கே வந்து கண்டிப்பாக ஒரு விமான நிலையம் என்பது அவசியமாக இன்னைக்கு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு இந்த மத்திய அரசாங்கம் தான் இந்த விமான நிலையத்துக்கான முழு முயற்சி எடுத்துட்டு வராங்க. ஆகவே இந்த முழு முயற்சி என்பது வெற்றி அடையணும்.
கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றில் ஒரு பங்கு மீனவர்கள் வாழக்கூடிய மாவட்டமாக இருக்குது. மீனவர்களுடைய பிரச்சனைகள் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கு. மத்தியில வந்து மீனவர்களுக்கான கேபினட் அந்தஸ்துன்னு கூடிய ஒரு மீன்வளத்துறை அமைச்சகம் கிடையாது. மீனவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும். எங்களுடைய குரல்கள் நாடாளுமன்றத்தில் ஒலிப்பதற்காக இந்த மீனவர்களுடைய ஒரு பிரதிநிதியை அரசியல் கட்சிகள் கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
குமரி மாவட்டத்தில் மீன்பிடி துறைமுகம் குளச்சலில் ஹார்பரை விரிவுபடுத்த வேண்டும். மேற்கொண்டு மணக்குடி துறைமுகத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதை உடனடியாக வேலையை துவங்க வேண்டும். மட்டுமல்ல, இருக்கக்கூடிய 4 துறைமுகங்களையும் தரம் உயர்த்த வேண்டும். அதை விரிவாக்கம் செய்ய வேண்டும். அப்படின்னா தான் மீனவர்களுக்கான வாழ்வாதாரத்தை உருவாக்க முடியும்.
குமரி மாவட்டத்தில் சுமார் 1 லட்சம் மீனவர்கள் நேரடி மீன்பிடித்தலில் ஈடுபட்டிருக்கின்றோம். நாங்கள் 30 நாட்களிலிருந்து 50 நாட்கள் வரை ஆழ்கடலில் தங்கி மீன் பிடிக்கின்றோம். இதனால் இந்திய அரசுக்கு அதிகமான அந்நிய செலாவணி ஈட்டுக் கொடுக்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் 25க்கு அதிகமான மீனவர்கள் ஆழ்கடலிலே மாயமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேடி கண்டுபிடிப்பதற்காக குமரி மாவட்டத்தில் ஒரு ஹெலிபேடும் ஹெலிகாப்டரும் மற்றும் வேக கப்பலும் வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றி தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும்.
போல சிறு குறு விவசாயிகள் இன்று ரப்பர் விவசாயம் செய்து வருகின்றார்கள். ரப்பர் இன்றைக்கு இறக்குமதி என்பது இன்று அதிகரித்து வருவதற்கு மத்திய அரசு அதற்கு அனுமதி கொடுத்ததனுடைய விளைவாக ரப்பர் விலை என்பது இந்த விலை வீழ்ச்சி என்பது கடுமையாக இன்று பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரப்பர் விவசாயிகளையும் அதுபோல் தனியார் வன பாதுகாப்பு சட்டம் போன்ற மக்களை பாதிக்கக்கூடிய இந்த நடவடிக்கைகளுக்கு இவர்கள் தீர்வு ஏற்படுத்த வேண்டும்.
மேம்பாலம் அமைக்கணும், பார்வதிபுரத்தில் மாதம் அமைந்து மக்களோட கோரிக்கை வச்சுருந்தாங்க. அது மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து முறையிட்டு அவருடைய தலைமையில் வந்து இந்த இரண்டு பாலங்களும் சுமார் பார்வதிபுரத்தில் சுமார் 100 கோடிக்கு மேலே செலவில் வந்து நிறைவேற்றப்பட்டு மக்கள் கனவு செல்ல வசதியாகவும், அதே சமயத்தில் வந்து மார்த்தாண்டத்திலையும் சுமார் 200 கோடிக்கு மேலே செலவு தொகையில் வந்து மேம்பாலம் அமைக்கப்பட்டு கனரக வாகனம் செல்வதற்கும் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் மக்களுடைய நிம்மதியாகவும் இது கருதப்பட்டு வருகிறது.
போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காக மார்த்தாண்டத்தில் மேம்பாலம் அமைக்கப்பட்டு அந்த மேம்பாலம் மக்களுடைய இப்போது பயணத்திற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகிறது என்று சொன்னால், இப்படி ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவதற்காக அல்லும் பகலும் பாடுபட்டு அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ரயில்வே நிலையம் அனைத்து பகுதியுமே தமிழ்நாட்டு பகுதிகளெல்லாம் திருவனந்தபுரம் கோட்டத்தினால் இருக்கிறனால தொடர்ந்து அவங்க வந்து புறக்கணிச்சுக்கிட்டே வராங்க. இந்த இதை வந்து தமிழ்நாட்டு பகுதிகளை மதுரை கோட்டத்தோடு இணைக்க வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கையும் அதை நிறைவேற்றி தருவதற்காக நாங்கள் முழு முயற்சி எடுத்து வருகின்றோம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தல்களுடைய நடவடிக்கைகளிலும் இது நடக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
Vendhar Thogudhi sutru செய்திகளுக்காக கன்னியாகுமரியில் இருந்து செய்தியாளர் ஆனந்த் ஜியோ.